இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் நம்ம புத்தகம் கண்டிப்பாக படிக்கணும். இந்த இயந்திர அறிவியல் உலகமே புத்தகத்தால் தான் உருவாக்கப்பட்டது. அதனால் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு நம்ம புத்தகம் படிக்காமல் இருக்கிறது வந்து மூட மூடத்தனம், முட்டாள்தனம். அதனால் புத்தகம் படிக்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அது வந்து எந்த வடிவில், நீ காகித புத்தகமாக இருந்தாலும் சரி, அல்லது மொபைல் ஃபோனில் இருக்கிற புத்தகமாக இருந்தாலும் சரி, டிஜிட்டல் வடிவில் டிஜிட்டல் புக்காக இருந்தாலும் சரி, இணைய வழியில் புத்தகங்களை படித்தாலும் சரி, ஆனால் புத்தகம் படிக்கிற வழக்கம் ரொம்ப முக்கியம். காகிதத்தில் புத்தகம் படிப்பது இன்னும் சிறப்பாக தான், நல்லது தான். காகிதமே இல்லாத நாடுகள்லாம் இருக்குது, காகித பயன்பாடு இல்லாத நாடுகளும் இருக்குது. துபாய்லாம் அங்கெல்லாம் வந்து நீ டிஜிட்டல் கம்ப்யூட்டரில் தான் புக்கை படிக்கணும், இல்லை மொபைல் ஃபோனில் புக்கை படிக்கணும், லேப்டாப்பில் படிக்கணும். காகித புத்தகங்களே அங்கே இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஆனால் புத்தகங்கிறது அது வடிவம் மாறும், ஆனால் படிக்கணும். அந்த படிக்கிற வழக்கம் வந்து நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும், அதை விடவே கூடாது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் அது இருந்துக்கிட்டே படிக்கிற வழக்கத்தை மட்டும் விடவே கூடாது. டெய்லி ஒரு பத்து பக்கம் கண்டிப்பாக படிக்கணும். அதே சமயத்தில் அந்த பக்கங்களை பார்த்துட்டும் இருக்கக்கூடாது. பக்கத்தை பார்க்காம இப்போ மணிக்கணக்காக நம்ம வந்து ஒரு மொபைல் ஃபோன் பார்க்குறோம் அப்படின்னா மணிக்கணக்காக பார்க்குறோம்ல, மணியெல்லாம் பார்க்குற பத்து நிமிஷம் மட்டும்தான் பார்ப்பேன் அப்படின்னா கஷ்டப்பட்டுட்டா அதே மாதிரி ஒரு புத்தகத்தை படிக்கும்போது பக்கத்தெல்லாம் பார்க்காம ஒரு பத்து பக்கம் தான் படிக்கணும் அப்படின்லாம் இல்லாமல் எவ்வளோ நேரம் உங்களால் படிக்க முடியுதோ அந்த மாதிரி பயிற்சி எடுக்கணும். நிறைய படிக்க பயிற்சி எடுக்கணும். அது உங்களுக்கு பயனை தரும். ஒரு மொ ஒரு மொபைல் ஃபோனோ ஒரு படமோ பார்க்குறோம் டிவியில் அப்படின்னா நம்ம நேரங்காலம் தெரியாமல் பா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கோம்ல, அடிமைப்படுறோம்ல, அடிமையாகிடுறோம். அது நம்மளை அடிமைப்படுத்தி விடுகிறது. அந்த மாதிரி புத்தகத்துக்கு நாம் அடிமையாகணும். அது நமக்கு நன்மை செய்யும். நீங்கள் மொபைல் ஃபோனுக்கோ டிவிக்கோ நம்ம அடிமையாகிறோம், நேரங்காலம் தெரியாமல் நே மணிக்கணக்காக பார்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அது நமக்கு கெடுதல் தான் செய்யும். ஒரு அரை மணி அதுதான் அளவோடு பார்க்கணும், அரை மணி நேரம் பார்க்கணும். ஆனால் ஒரு புத்தகம்லாம் நீ படிக்கிற அப்படின்னா நேரங்காலம் அதாவது பக்கத்தெல்லாம் பார்க்காத, பத்து பக்கம் தான் படிக்கணும் அப்படின்லாம் இல்லாமல் கணக்கு இல்லாமல் கணக்கு வழக்கு இல்லாமல் நீ எவ்வளோ நேரம் வேணாலும் புத்தகத்தை படி, அதுக்கு அடிமையாயிடு. அது வந்து உனக்கு மூளைக்கு ஒரு சிறப்பான பயிற்சி நமக்கு கொடுக்கும் அந்த புத்தகம் படிப்பது என்பது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒரு ஆளுமை திறனோடு வாழ்வதற்கு அந்த புத்தகம் என்பது நமக்கு மிகப்பெரிய உதவி செய்யும். அதனால் ஒரு நம்ம டிவி மொபைல் ஃபோனுக்கு அடிமையாகிறத விட புத்தகத்துக்கு அடிமையாகலாம். எந்த அளவுக்கு அடிமையாகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது தான். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நமது வாழ்க்கை சிறப்பாக அமையும். நம்ம வந்து மூளை சுறுசுறுப்பாக இருக்கும். மூளைக்கு அது ஒரு பயிற்சி. மூளை வந்து போய் ஒர்க் அவுட் பண்ணால் எப்படி இருக்கும், மூளைக்கு ஒரு ஒர்க் அவுட் பண்ணால் எப்படி இருக்கும், ஒர்க் அவுட் கொடுத்தா எப்படி இருக்கும், அதுதான் அது புத்தகம் படிக்கிறது. எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு அது சிறப்பானதாக மாறும். அதனால் நம்ம மொபைல் ஃபோன் டிவி அடிமைத்தனத்திற்கு பதிலாக நாம் புத்தகம் படிப்பதற்கு அடிமையாகி விடுவோம். அந்த அடிமைத்தனம் நமக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகில் நல்லதையே செய்யும். அதாவது நல்ல விஷயங்களுக்கு நாம் அடிமையாகிடணும். கெட்ட விஷயங்களுக்கு அடிமையாகிறத விட கெட்ட விஷயங்களுக்கு அடிமையாகி கிடப்போம். அந்த அடிமைத்தனம்லேருந்து முதல்ல நம்மளை விடுவிச்சுட்டு நல்ல விஷயங்களுக்கு நாம் அடிமையாகணும். நல்ல பண்புகளுக்கு, நல்ல நடைமுறைகளுக்கு, புத்தகம் படிக்கிற வழக்கங்களுக்கு, உடற்பயிற்சி செய்கிற வழக்கங்களுக்கு, நடைப்பயிற்சி செய்வது, உணவு கட்டுப்பாட்டிற்கு நாம் அடிமையாகிவிட வேண்டும்.
என்னால் உணவு கட்டுப்பாடு இல்லாமல் முடியவே முடியாது, என்னால் நடைபயிற்சி செய்யாமல் இருக்கவே முடியாது, உடற்பயிற்சி செய்யாமல் என்னால் இருக்கவே முடியாது, புத்தகம் படிக்காமல் என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்னால் நேரத்தை வீணடிக்க முடியவே முடியாது. இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம அடிமையாயிடணும். ஒரு நல்ல விஷயங்களுக்கு நாம் அடிமையாகிட்டே வரணும். ஆக்கப்பூர்வமான அடிமைத்தனம் இது பேர். அதாவது கெட்ட விஷயத்துக்கு நம்ம அடிமையாகிறோம் அப்படின்னா அது நம்மளை அழிக்கும். அதுவே நல்ல விஷயங்களுக்கு நாம் அடிமையாகிறோம் அப்படின்னா அது நம்மை ஆக்கும், நம்மை உருவாக்கும், நம்மை வளர்த்தெடுக்கும், நம்மை பிரம்மாண்டமானதாக அது மாற்றும். அதனால் நாம் நல்ல விஷயங்களுக்கு நாம் அடிமை, நம்ம நன்மை செய்கிற விஷயங்களுக்கு அடிமையாக வேண்டும். அதுதான் ஆக்கப்பூர்வமான அடிமைத்தனம். அடிமைத்தனம் என்பது ரெண்டு அடிமைத்தனம் இருக்குது. நம்ம தீமை அழிக்கின்ற அடிமைத்தனம், ஆக்கத்தை ஏற்படுத்துகின்ற அடிமைத்தனம், ரெண்டு அடிமைத்தனம் இருக்குது. அதனால் இப்போ வந்து இட்லி, பூரி, பொங்கல் இதெல்லாம் திங்கிறதுக்கு நம்ம அடிமையானோம் அப்படின்னா அது நம்மளை அழிச்சிரும். மது அருந்துவதற்கு, சிகரெட் பிடிப்பதற்கு அடிமையாகும் அப்படி அடிமையானோம் அப்படின்னா அது நம்மளை அழித்து விடும். கடன் வாங்குவதற்கு அடிமையாவது, சீட்டு விளையாடுவதற்கு அடிமையாவது, இந்த மாதிரியான அடிமைத்தனம் நம்மளை அழித்து விடும். சூதாடுவதற்கு அது அதே நேரத்தில் வந்து நீங்கள் உடற்பயிற்சி செய்வதற்கு அடிமையாகி விடுங்கள். அதற்கு மாற்று என்ன? இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது? எனக்கு சிகரெட் பிடிக்கிறதுல அடிக்ட் ஆகியிருக்கேன், போதைப் பொருள் பயன்பாட்டில் அடிமையாகிவிட்டேன், அப்போ இதுலேருந்துலாம் நான் எப்படி விடுபடுறது? நிறைய சாப்பிட்றேன் இந்த இட்லி பூரி, அப்போ அதுலேருந்துலாம் விடுபடுறது என்னென்னா நல்ல விஷயங்களுக்கு நல்ல விஷயங்களுக்கு நீ அடிமையாகணும். அந்த கட்டுப்பாடுகளுக்கு அடிமையாக வேண்டும். அதுதான் வந்து இந்த அடிமைத்தனத்திலேருந்து நம்மளை மீட்டெடுக்கும். கட்டுப்பாடுகளுக்கு, உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி கட்டுப்பாடு, தூங்குவதில் கட்டுப்பாடு, சீக்கிரமாக தூங்கிடணும், ஒம்பது மணிக்கு தூங்கிட்டு அதிகாலையில் எழுந்திருக்கணும். அது மாதிரி பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு, ஆறு மணிக்கு மேலே தான், சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தான் நம்ம வந்து பொழுதுபோக்குகிற மொபைல் ஃபோனோ, டிவியோ, மொபைல் ஃபோனோ, ஆடல் பாடல் இந்த மாதிரி வேலை இதெல்லாம் ஆறு மணிக்கு மேலே தான் வச்சுக்கணும். கஷ்டமான வேலைகளை இதுக்கு இடையில செஞ்சு முடிச்சிடணும். எக்காரணம் கொண்டும் ஆறு மணிக்கு உள்ளே நம்ம பொழுதுபோக்குகிற நடவடிக்கைகளில் ஈடுபடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பொழுதுபோக்குவதில் ஒரு கட்டுப்பாடு. அப்புறம் போதைப் பொருளை பயன்படுத்தவே கூடாது, அது ஒரு போதைப் பொருள் கட்டுப்பாடு. அது சிகரெட்டோ மதுவோ அதில் போதைப் பொருள் கலந்துருக்கக்கூடாது. இயற்கை மதுபானத்தை குடிக்கலாம். இது வந்து போதைப் பொருள் கட்டுப்பாடு. அப்புறம் வந்து பாலியல் உறவுகளில் கட்டுப்பா கட்டுப்பாடு. ஒரு உண்மையாக இருக்கணும். ஒரு கண பாலியல் உறவுனா ஒரு கணவன் மனைவி, காதலன் காதலி, இந்த உறவுகளில் வந்து உண்மையாக இருக்கணும். இது வந்து இதெல்லாம் ஆக்கப்பூர்வமான கட்டுப்பாடு. நீ வந்து உண்மையாகவே இல்லை அப்படின்னா அது உனக்கு அழிவை தான் தரும், நீ அழிஞ்சு போயிடுவ. நண்பராக இருந்தாலும் சரி, நம்பிக்கைக்குரியவராக இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நாலு பேர் மதிப்பாங்க. பொய் சொல்கிறது, நிறைய பொய் சொல்கிறது அதெல்லாம் அந்த. அப்புறம் கட்டுப்பாடுகள், பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, கடன் வாங்கினா திருப்பி கொடுக்கணும், ஏமாற்றக்கூடாது, ஊழல் பண்ணக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது, திருடக்கூடாது, கொள்ளையடிக்கக்கூடாது, பணத்திற்காக கொலை தொழில் செய்யக்கூடாது. இந்த மாதிரி இது ஒரு பண விஷயத்தில் ஒரு கட்டுப்பாடு. இந்த மாதிரியான கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதன் மூலம் இந்த கட்டுப்பாடுகளுக்கு அடிமையாயிடணும். ஒரு காலகட்ட நம்ம பயிற்சி எடுத்துக்கிட்டே வரணும், விடவே கூடாது. சறுக்கும், கீழே சறுக்கி விடுவோம். ஆனாலும் மீண்டும் மீண்டும் எழுந்து இந்த கட்டுப்பாடுகளை கடைபிடித்து இந்த கட்டுப்பாடுகளுக்கு நம்ம அடிமையாகணும். ஒரு கட்டத்தில் நமக்கு இந்த கட்டுப்பாடுகள் தான் நமது கண்கள் முழுவதும் தெரிய வேண்டும். நமது கண்களை கண்களை நமது காட்சியை ஆக்கிரமிக்க வேண்டும். நமது காட்சிகளில் இந்த கட்டுப்பாடுகள் மட்டும்தான் தெரிய வேண்டும். கட்டுப்பாடுகளுக்கு எதிரான நம்மை அழிக்கக்கூடிய அடிமைத்தனம் இருக்குல்ல, அது நமக்கு தெரியவே கூடாது. கெட்ட பழக்கங்கள் நமக்கு தெரியவே கூடாது. இந்த கட்ட பழக்க அந்த ஆக்கப்பூர்வமான கட்டுப்பாடுகள் இருக்குல்ல, ஆக்கப்பூர்வமான அடிமைத்தனமான கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்பாடுகளுக்கு அடிமை அடிமையாகிற அந்த ஆக்கப்பூர்வமான அடிமைத்தனத்திற்கு நாம் அடிமையாக வேண்டும்.